அதிக காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் வெள்ளை பூசணி வத்தை எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய துண்டாக தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய இந்த விதை பகுதி அதை நாம் எடுத்துடலாம். நடுவில் இருக்கக்கூடிய விதை பகுதியை நம்ம நீக்கிடணுங்க. இந்த பகுதியெலாம் நமக்கு தேவை கிடையாது, இதெல்லாமே நம்ம தூக்கி போட்டுடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தோலை நாம் சீவி எடுக்கணும். நான் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சீவுறேன். பெரிய துண்டாக இருக்கிறதுனால நான் ரெண்டாக கட் பண்ணிட்டேன். இந்த தோலை நாம் சீவி எடுத்துடலாம். நாம் எடுத்த பூசணி துண்டில் பார்த்தீங்கன்னா தோல் எல்லாத்தையும் சீவிட்டு சுத்தமாக கழுவி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி சுத்தப்படுத்திக்கோங்க. இதை நாம் பொடிசாக நறுக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நறுக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் துருவி கூட பயன்படுத்தலாம். நான் நறுக்கி தான் போட போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மெலிசாவே நறுக்கிக்கோங்க. நாம் எடுத்த பூசணிக்காயை இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி எடுத்தாச்சுங்க. பூசணிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நீர் சத்து, நார் சத்து நிறைஞ்சிருக்கு. நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸும் இருக்குது. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் அரைக்கிறதுக்காக பெரிய மிக்சி ஜார் எடுத்துருக்காங்க. அதில் இதில் மாற்றி விட்டுக்கிறேன். இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இது ஏற்கனவே தண்ணி காய் தான். இதில் ஈரப்பதம் நிறையவே இருக்கும். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். சுத்தமாக நான் தண்ணி சேர்க்கவே இல்லைங்க, அப்படியே தான் அரைச்சி எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைப்பட்டிருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெசிபிக்கு நான்ஸ்டிக் பேன் பயன்படுத்துங்க. ஒட்டாமல் வரும், செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுக்கோங்க. நெய் உருகுனதும் அரைச்ச இந்த பூசணிக்காய் விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் வற்றி வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வற்றிட்டு இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வந்துடுங்க. சப்போஸ் வெளியே தெறிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மூடி போட்டுட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு விட்டு நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வந்திருக்குது. நாம் இதில் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ பூசணிக்காய் எடுத்திருந்தேன். அதனால் இரநூத்தி ஐம்பது கிராம் மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம், இல்லைனா கெட்டி கல்கண்டு கூட நீங்கள் வாங்கிட்டு பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒயிட் சுகர் சேர்க்கறது ஆரோக்கியம் இல்லை, அதனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடும்பொழுது இன்னும் நல்லா இலகி வர ஆரம்பிக்கும்.
நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா அதில் நல்லா கரைஞ்சிட்டு பாருங்கள், நிறம் இந்த நிறத்தில் தான் இருக்கும் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கறனால. மறுபடியும் இலகி வந்துட்டு மறுபடியும் ஒன்று சேர ஆரம்பிச்சிருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் போல் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டேன். இப்போ நாம் இதில் பால் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் நாட்டு சர்க்கரை எடுத்தனோ அதே கப்பில் அரை கப்பு நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்தா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பால் வேண்டாம்னா நீங்கள் பால் பவுடர் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்தோம்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிக்கும். பால் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. மறுபடியும் இறுகி வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் நாம் இப்போ சோள மாவு தான் சேர்க்க போகிறோம். அதை நேரடியாக சேர்க்க முடியாது. நான் பால் எடுத்த கப்புலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவை சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே நம்ம பால் சேர்த்து இதை கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த மாதிரி சோள மாவை நம்ம பாலில் கரைச்சி சேர்க்கும் பொழுது நல்லா ஒன்று சேர்ந்து வருங்க. டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ கரைச்ச இந்த சோள மாவை இதில் நான் சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோள மாவு சேர்க்காமலும் செய்யலாங்க. ஆனால் சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்குறோம். இது மாதிரி சேர்த்து செய்யும் பொழுது நல்லா ஒன்று சேர்ந்து அப்படியே கெட்டிப்பட்டு வரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கலந்தாலே நமக்கு தயாராகிடுங்க. சோள மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வருங்க. பாருங்கள், இப்போ நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. நாம் ஆரம்பத்தில் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும் ஏலக்காய் பொடியும் நாம் சேர்த்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் பூசணிக்காயை அரைக்கும் பொழுதே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைனா ரெண்டு மூணு ஏலக்காயை நல்லா இடிச்சிட்டு அதாவது தட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நெய் அதிகமாக தேவைப்படாது. மொத்தமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நாம் சேர்த்துருக்குறோம். ஆரம்பத்தில் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன், இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்தோன்னா இன்னும் நல்லா இறுகி வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் தயாராகிடும்னு சொன்னேன். பாருங்கள், சூப்பராக தயாராகிருக்குது. நல்லாவே இறுகி வந்திருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் போதுங்க. நமக்கு பேனில் இந்த மாதிரி ஒட்டாமல் வந்தாலே போதும், தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம், பாதாம் பிஸ்தாலாம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா வெள்ளரி பருப்பு தான் சேர்க்க போகிறேன். சேர்த்து விட்டுக்கிறேன். இந்த வெள்ளரி பருப்போடு சேர்த்து பல்லில் கடிப்படும் பொழுது டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதனால் நான் வெள்ளரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தர்பூசணி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸை கூட நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை நெய்யில் வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக நமக்கு பூசணிக்காய் அல்வா தயாராகிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி காட்டுறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை பூசணிக்காயை வச்சு அருமையான அல்வா தயார் பண்ணிட்டோம். இதை காசி அல்வான்னு கூட சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு தினமும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி குளிர்ச்சியான காய்கறிகளை வச்சு செஞ்சு கொடுக்கறது உடல் சூடை தணிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் கூட தட்டில் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இதையே நீங்கள் கூட்டு, பொரியல், சாம்பார் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட தொடமாட்டாங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். தட்டில் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. இப்போ நான் பவுலுக்கு மாற்றிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இதை நீங்கள் துண்டுகளாக கட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தட்டில் நெய் தடவிட்டு அதில் இதை மாற்றி விட்டு நல்லா ஆற விட்டு கட் பண்ணிங்கன்னா பீசஸ் நல்லாவே வரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா தலை தலைன்னு அல்வா தயாராகிருக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்காக நான் ஒரு ஸ்பூனை எடுத்து போட்டு காட்டுறேன். ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தான் எடுக்கிறேன். சொன்ன மாதிரி அந்த வெள்ளரி விதைகள் நல்லா பல்லில் கடிப்படுதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நெய் சேர்த்தோம். நெய் ரொம்ப அதிகமாகவே நம்ம சேர்க்கலை. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்ன்ஃப்ளவர் நம்ம சோள மாவு சேர்த்ததுனால நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்குங்க. வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நாம் சேர்த்த நாட்டு சர்க்கரையோட அளவும் கரெக்டாக இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு சேர்க்கலாம், இல்லைன்னா வெள்ளை பெரிய கற்கண்டு சேர்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்து நம்ம செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உண்மையிலே ரொம்பவே அருமையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.